அனைவருக்கும் வணக்கம். 2024வது வருடத்தின் முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை நிகழப்போகுதுங்க. இந்த சூரிய கிரகணமானது கிரக நிலைகளில் சில மாற்றத்தை கொண்டு வரும். இந்த கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தாக்கம் உருவாகலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தாக்கத்தின் அடிப்படையில் கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுமா அல்லது பாதகமான நிலைகள் உருவாகுமா அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய காரியங்கள்ல கூடுதல் அக்கறை காட்டுவீங்க. சந்தேகத்துக்கு இடமான விஷயங்களை மட்டும் ஒன்றுக்கு இரண்டு முறை செயல்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல மற்றவர்கள் உங்கள் பேச்சை திரித்து புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதுனால வெளியில பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேச பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். நெடுநாளாக விற்பனையாகாம இருந்த சொத்துக்கள் சிறிய தாமதத்துக்கு பிறகு விற்பனையாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்கள்ல ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வேண்டிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவசியமற்ற பொருட்களை வாங்க வேண்டாம். வழக்குகள்லையும் தீர்ப்பு வர தாமதமாகும். தேவையற்ற வாய்தாக்களும் உங்களை வருத்தமடையவே செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வாழ்க்கையில நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத அறிந்து கொள்வீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்க எவ்வளவுதான் முயன்றாலும் உங்களுடைய முயற்சிகள்ல தடங்கள் தாமதங்களை தவிர்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல உங்களுடைய உயர் அதிகாரிகளின் கண்டனங்களுக்கு ஆளாகாம இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய பணிகள்ல நீங்க ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்து வர வேண்டியது அவசியமாகிறது. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் இக்காலகட்டத்தில் இருக்காது. அதனால சிக்கனத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கடன் வாங்குவதை தவிர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலையாட்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமா நஷ்டங்களை தவிர்த்து பொருளாதார நெருக்கடி வராமல் பாதுகாக்கலாம். அதே போல மாணவர்களுக்கு ஒரு முறை பல முறை பாடங்களை படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். விளையாட்டுகளில் கவனத்தை குறைத்து கொண்டு பாடங்களில் கவனத்தை செலுத்துவதன் மூலமா படிப்புல மேன்மை நிலை அடைய முடியுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் முயற்சி செய்தால் பல புதிய வாய்ப்புகளை உங்களால் பெற முடியும். உங்களால் நேரடியாக செய்து முடிக்கக்கூடியவற்றை நீங்களாகவே செய்து எதிர்கால குழப்பத்தில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு உங்களின் பணிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நன்மையை தரும். மேலிடத்துல உங்களை பற்றி அவதூறு கூறுறவர்கள் உங்களுடனே இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால உங்க உடன் இருப்பவர்களிடத்துல கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சிறு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அவை தானாகவே நிவர்த்தியாகிடும். கோபத்தை குறைப்பதன் மூலமா சிக்கல்கள் பலவும் தீர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் சரியான நேரத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது சுமாராகத்தாங்க நடக்கும். எதிர்பார்த்த பணவரத்து இருந்தாலும் கூட வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். போட்டிகள் செலவுகள் அதிகரிக்குங்க. அதே மாதிரி வியாபார தொடர்பான செலவுகளும் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமை குறைத்து காணப்படுவாங்க. வேலைக்கு திறமைக்கு ஏற்றவாறு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாராட்டு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அவர்களது நலன்ல அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படாம பிள்ளைகளிடம் கவனமாக எதையுமே எடுத்து சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா படிப்படியா விலக ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் அவசரப்படாம நிதானமாக மனதில் பதியும்படியாக பாடங்களை படிக்கிறது கூடுதல் மதிப்பெண் பெற உதவி செய்யுங்க. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் மாணவர்களுக்கு அமையப்பெறும். அதே மாதிரி அடுத்தவர் யாரையுமே குறை கூறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப உறுதியாகவே இருப்பீங்க. எதுலையுமே லாபம் கிடைக்கப்பெறும் என்றாலும் சிறு தடை தாமதங்கள் உண்டாகத்தான் செய்யும். காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தாலும் இழுபறியாக சென்று பின் முடிவுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையும் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீற்றத்துல நீங்க தயங்க மாட்டீங்க. எதிலையுமே ஆதாயம் கிடைக்கப்பெறும் என்றாலும் சிறிது கவனம் எல்லா விஷயத்திலையுமே இருக்கணும். பேச்சு திறமை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல எதிர்பாலினத்தவரிடம் பழகும் பொழுது கவனமாக இருக்க பாருங்க.
நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையலாம். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. உடல்ல சூடு ஏற்படுத்தும் ஆகாரங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்க நினைக்கக்கூடிய காரியங்கள் தள்ளி போகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளு இருக்கத்தான் செய்யும். பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் அமைதி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமா மனம் மகிழும் காரியங்கள் நடைபெறும். உறவினர்கள் வருகை இருக்கும். வீடு, மனை, வாகன விஷயங்கள்ல எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப் பெறுவீங்க.
பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. அலைச்சல்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்பொழுது பாராட்டு கிடைக்க பெறலாம். மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். பயணங்களின் போது கவனமா இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில திருப்தியான நிலை காணப்படுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வியில மேன்மை உண்டாகலாம். அதே சமயம் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலையும் இந்த காலத்துல உருவாகலாம். உங்களினுடைய பொருட்களை மிகவும் கவனமா பார்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாம களவு கொள்ள நேரிடலாம். அதே போல தூக்கம் இல்லாம தவிக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியும் இருக்கலாம். வேலையில கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைந்தாலும் சிறு தடை, தாமதங்கள், இழுபறிகள், சின்ன சின்ன விவாதங்கள் உருவாகத்தான் செய்யும். அதே போல மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்தை காண்பாங்க. இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலக ஆரம்பிச்சிடும். அதனால ஏற்பட்ட மன பாரமும் குறைய ஆரம்பிக்கும். வரக்கூடிய உபரி வருவாயால கடன்கள் அனைத்துமே படிப்படியா அடையப்படும். தொழில் அதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே, அதாவது பணியிடத்துல கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்களுடைய வேலையை கண்டு சக கலைஞர்கள், சக பணியாளர்கள் பொறாமை கொள்ளவும் வாய்ப்பிருக்கு. அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். செல்வ நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இறுக்கமான சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உங்களுக்கு உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே சமயம் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியும் இருக்கலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகும். ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது, வாகனங்கள்ல செல்லும் போதும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவுகள் உண்டாகலாம். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் வீணான குழப்பங்கள் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால தெளிவான மனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். குழப்பமான மனநிலையில எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு முக்கிய முடிவினையும் எடுக்கக்கூடாதுங்க. அப்படி எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு பிரச்சனையாகவும் மாறலாம். அதனால் குழப்பமான மனநிலையில எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காதீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முன்கோபப்படுவதையும் இந்த காலத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உங்களுடைய கோபத்தின் காரணமாகவும் பல பிரச்சனைகளை நீங்கள் உங்களுடைய குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. இதனால குடும்பத்தில் பிரிவினை, சக பணியாளர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரம்: தினமும் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து சுக்கிர பகவானை வணங்கி மொச்சை சுண்டல் நைவேத்தியம் செய்ய செல்வம் சேரும், வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும்.